இப்போ வேக்சின் போட்ட உடனே நமக்கு உடனே ஆன்டிபாடி அப்படின்ற ஒரு எண்ணம் தயவு செய்து வேண்டாம். அதாவது வேக்சின் வந்து ரெண்டு டோஸ் இருக்குது இதில். ஒன்று நம்ம இடது கையிலையோ வலது கையிலையோ ஐஎம் என்று சொல்லக்கூடிய இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன். இது வந்து ஐஎம் இன்ஜெக்ஷன் நம்ம லெஃப்ட்டில் பொதுவாக காமனாக போடுவோம். அதில் ஒன்று நம்ம ப்ரிஸ்கிரைப்டாக சொல்லலை. இருந்தாலும் கூட இந்த வேக்சின் வந்து போட்டு ரெண்டாவது டோஸ் வந்து இருபத்தி எட்டாவது நாளில் ரெண்டாவது டோஸ் போடணும். இருபத்தி எட்டாவது நாளில் ரெண்டாவது டோஸ் போடணும். ரெண்டாவது டோஸ் போட்டு கிட்டத்தட்ட நமக்கு பதினாலு நாளுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல உருவாகும். அப்போ முதல் டோஸ் போட்டதுலேருந்து ரெண்டாவது டோஸை நம்ம கரெக்டாக போட்டால் நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகும். நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு அப்புறம்தான் நமக்கு உடம்பில் நோய் எதிர் எதிர்ப்பு சக்தி உருவாகும்.
மது அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே இந்த
இல்லை, பொதுவாகவே அது மது அருந்தக்கூடாது தானே. மெடிசன் எந்த மெடிசன்ஸ் இல்லை இல்லை அது எல்லாமே நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுப்போம்.
அது அருந்துறவங்க இருக்கிறாங்கல்ல அவங்க.
நம்ம அதான் அதான் there are guidelines. அது பொதுவாக அது எப்போதுமே உடல் நலத்துக்கு கேடான விஷயம்தான். அதை அதை நம்ம அவாய்ட் பண்ணணும் தானே.